அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நம்ம சேனலில் தொடர்ந்து நிறைய ஆன்மீக தகவல்களையும் பரிகாரங்களையும் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வரீங்க. சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா பூஜை அறையில் அமர்ந்து செய்கிற மாதிரி இருக்கும். சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடாக இருக்கும். சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா சுவிட்ச் வேர்ட்ஸாக வந்து இருக்கும். எது எப்படி இருந்தாலும் ஒவ்வொன்றுக்குமே தனித்தனி சக்தி உண்டு, ஒவ்வொரு பலனும் உண்டு. அதுவும் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் முறையெல்லாம் செய்யும்போது சாதாரண பரிகாரங்களை செய்வதை காட்டிலும் உடனடியாகவே வந்து பலன் கிடைக்குதுன்னு நிறைய சகோதரிகள் வந்து எங்கிட்ட மகிழ்ச்சியோடு வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அது செய்வதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே இருக்காது. அதாவது இப்போ பெண்களுக்கு இயற்கையாக ஏற்படுற இந்த பீரியட்ஸ் ப்ராப்ளம், இல்லை வீட்டில் வந்து அசைவம் செஞ்சிட்டோம் சாப்பிட்டுட்டோம் அப்படிங்கிற பிரச்சனை, இப்போ நம்ம எங்கேயாவது ட்ராவல் பண்ணிகிட்ருக்குறோம், இல்லை நம்மளுடைய வீட்டில் இல்லாமல் சொந்தக்காரங்களுடைய வீட்டில் இருக்கிறோம், விடுமுறைக்காக அம்மா வீட்டில் இருக்கோம் அப்படின்னாலுமே இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடுங்கிறது ஈஸியாக வந்து அவங்களால ஃபாலோ பண்ண முடியுது. மேலும் பலன்கள்னு பார்க்கும்போது அவங்களுக்கு சீக்கிரமாகவே வந்து கிடச்சிருது. அதனால தான் எல்லாருமே அது மாதிரி முறையவே வந்து என்ன சொல்ல சொல்கிறாங்க. நான் வந்து அதுக்காகன்ட்டு எல்லா வீடியோலையும் அதையே வந்து சொல்லிகிட்டு இருக்கிறதில்ல. ஏன்னா நம்முடைய சேனலை வந்து எல்லாருமே தான் பார்க்குறாங்க. கடவுள் பக்தி இருக்கிறவங்களும் பார்க்குறாங்க, மற்ற மதத்தினரும் வந்துட்டு பார்க்குறாங்க. அப்போது மற்ற மதத்தினர் வந்து இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் முறையெல்லாம் செய்யட்டும் அப்படிங்கிறதுக்காக நான் அதை வந்து சொல்லுவேன். பெரும்பாலான பரிகாரங்கள் பார்த்திங்கன்னா தாந்திரீக பரிகாரங்களாக தான் இருக்கும். சிலதெல்லாம் பூஜை அறையில் அமர்ந்து செய்யக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிற மாதிரியும் இருக்கும். இந்த மாதிரி பரிகாரங்களும் நான் வந்து சொல்லிட்டு தான் இருக்கேன். இப்போது இந்த பதிவில் எதை பற்றி சொல்ல போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை பற்றி தான். இது வந்து ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன்னும் நீங்கள் வச்சுக்கலாம், இல்லை உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியை க்ரியேட் பண்ணி கொடுக்கறதுன்னு வச்சுக்கலாம். எது மாதிரி வேணாலும் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இதை நீங்கள் தினமும் காலையில் வந்து செய்வதன் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பணப்பிரச்சனை அப்படிங்கிறது முற்றிலுமாக நீங்கிறத நீங்கள் கண் கூட வந்து பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இப்போ நிறைய பேர்த்துக்கு பணம் சேர்றதுல ஏதாவது தடைகள் வரும், இல்லைன்னா வீண் விரயங்கள் வந்து ஏற்படும். சிலருக்கு பார்த்திங்கன்னா கையில் காசு வந்த சுவடே தெரியாமல் உடனே ஏதாவது ஒரு செலவாயிரும். ஒரு 10 ரூபாய் கிடைக்குது அப்படின்னா 100 ரூபாய்க்கு உண்டான செலவு வந்து காத்துக்கிட்டு இருக்கும். கையில் பணமே தங்க மாட்டேங்குது, வந்த சுவடே தெரியாமல் போயிடுது அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. இன்னும் சில பேர், நான் வந்து என்னோட நம்பிக்கையானவங்க கிட்ட தான் பணத்தை வந்து கடனுக்கு கொடுத்தேன், ஆனால் அவங்க வந்து எனக்கு திருப்பி தரல, சீட்டிங் பண்ணிடுவாங்களோன்னு எனக்கு பயமாக இருக்குது, என்னோட பணம் என்கிட்ட வந்து சேரணும், அதுக்கு ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்லாம் கேட்பாங்க. இந்த மாதிரி பணம் சம்மந்தப்பட்ட A to Z எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் இந்த முறையை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல சொல்யூஷன் வந்து கிடைக்கும். ஒவ்வொருத்தங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த நாளே வந்து கிடச்சிருக்குது. இன்னும் ஒரு சிலருக்கு ஒரு வாரம் வரைக்கும் கூட டைம் எடுத்துக்குது. எது எப்படியா இருந்தாலும் உங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் வரைக்கும் நீங்கள் வந்து இதை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை. அதனால் பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டில் திக்கியிருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். எந்த ஊரில் இருந்தாலும் எந்த வீட்டில் இருந்தாலும் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தாலுமே கூட நீங்கள் வந்துட்டு செய்யலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். உங்களுக்கு வந்து நான் 2 முறைகள் வந்து சொல்லித்தரேன். ரெண்டில் எது வசதிப்படுதோ அதை நீங்கள் செஞ்சு பலனடைங்க. இப்போ காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் தான் நீங்கள் இதை வந்து செய்யணும். உடனே ஏதாவது பூஜை செய்ய சொல்ல போகிறாங்களாட்டதே, நம்ம உடனே குளிச்சுட்டு இதெல்லாம் பண்ணுறது ரொம்ப சிரமம் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்காதீங்க. இதுக்கு எந்த ஒரு பூஜையும் இல்லை, பரிகாரமும் இல்லை. நீங்கள் குளிக்கணும் பல்லு விளக்கணுன்ட்டு கூட அவசியம் கிடையாது, சரிங்களா? தூங்கி எழுந்ததும் நீங்கள் இதை சொன்னீங்க இல்லை செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். என்ன அப்படின்னா உங்களுடைய 2 உள்ளங்கையும் நல்லா வந்துட்டு பரபரன்ட்டு தேய்ங்க. தேய்ச்சிட்டு உங்களுடைய உள்ளங்கையை வந்து பாருங்கள். பார்த்த பிறகு இப்போ நான் சொல்கிற இந்த வார்த்தையை நீங்கள் ஒரு 11 முறை வந்து சொல்லுங்கள். என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏராளம் எண்ணிக்கை 3300. ஏராளம் எண்ணிக்கை 3300. ஒவ்வொரு வார்த்தைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சக்தி உண்டு. இப்போ சான்ஸ்கிரிட்டில் பார்த்தீங்கன்னா மந்திர வார்த்தைகள் அப்படின்னு சொல்ல சிலதெல்லாம் இருக்கும். சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா பீஜ மந்திரம் அப்படின்னு இருக்கும். அதாவது ஒரு எழுத்துக்கள்னு பார்க்கும்போது ஒரு 3 எழுத்துக்கள் சேர்ந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதனுடைய சக்தி அப்படிங்கிறது மிகப்பெரியதாக இருக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது இப்படி நான் சொல்லக்கூடிய இந்த ஏராளம் அப்படிங்கிறதுக்கு ஏகப்பட்ட அர்த்தங்கள் இருக்குது. நிறைய ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொண்ட வார்த்தை அப்படின்னு இந்த ஏராளம் சொல்லலாம். அடுத்தது எண்ணிக்கை. எண்ணிக்கைன்னா கவுண்டிங், பணவரவுக்காக நம்ம இதை வந்து பயன்படுத்தும். அடுத்தது 3300. இதில் வரக்கூடிய 3 3 அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா குருவுக்கு உரியது. அதனால் இது சொல்லும்போது குருவருள் கிட்டின் திருவருள் கிட்டும்னு சொல்கிற மாதிரி அனைத்து விதமான நன்மைகளும் நம்ம வந்து அடையும் அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து நீங்கள் காலையில் எழுந்ததும் உங்களுடைய உள்ளங்கையை பார்த்துட்டு வெறும் வயிற்றில், எதுவுமே வந்து தண்ணி குடிக்காமல் வெறும் வயிற்றில் நீங்கள் வந்து ஏராளம் எண்ணிக்கை 3300 அப்படிங்கிற வார்த்தையை 11 முறை வந்து சொல்கிறீங்க. நம்பிக்கையோடு வந்து சொல்லுங்கள். இன்னும் ஒரு முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நீங்கள் புதுசாக ஒரு நோட்டு வாங்கி வச்சுக்கோங்க. அது வந்து ரூல்டு ஷீட்டாகவும் இருக்கலாம், அன்ரூல்டாக இருக்கலாம். ஏதாவது ஒரு நோட்டை வாங்கி வச்சுட்டு ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த 3ல் ஏதாவது ஒன்றை பயன்படுத்தி காலையில் எழுந்ததும் அந்த நோட்டை எடுத்து வச்சு இந்த ஏராளம் எண்ணிக்கை 3300ங்கிறத ஒரு பேஜ் ஃபுல்லாக வந்து நீங்கள் எழுதலாம். பேஜ் முழுவதும் வந்துட்டு நீங்கள் எழுதலாம். இல்லைன்னா நான் முன்பு 11 முறை சொல்லுங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி 11 முறை மட்டுமே கூட நீங்கள் வந்து எழுதலாம். தினமும் காலையில் இதை எழுதுகிற வேலையை நீங்கள் ரெகுலராக வந்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நடுவில் எங்கேயாவது ஊருக்கு போகிற மாதிரி சூழ்நிலை வந்துச்சு அப்படின்னா கூட இந்த நோட்டை வந்து நீங்கள் எடுத்துகிட்டே போயிருங்க. அங்கே தூங்கி எழுந்ததும் இதை வந்து பண்ணுங்கள். இதுக்கு ரெண்டே ரெண்டு விஷயத்தை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஒன்று வந்து நம்பிக்கை. இதை பண்ணுனா நம்முடைய பணப்பிரச்சனை தீரும் அப்படிங்கிற ஆழமான நம்பிக்கை. ஏன்னா பிரபஞ்ச சக்தியை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த அளவுக்கு நம்புகிறோமோ அந்த அளவுக்கு உடனடி பலனே வந்து கிடைக்குது. நான் சாதாரணமாக சொல்ல, இது கதையும் இல்லை, இதெல்லாமே சொல்கிறதெல்லாம் உண்மைதான். நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்களுக்கு சும்மா விளையாட்டுத்தனமாக தான் இதை வந்து செஞ்சு பார்த்துருக்காங்க. உடனடியாகவே அவங்களுக்கு வந்து பலன் கிடச்சிது அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதுவும் ரொம்ப நாளாக வர வேண்டிய தொகையான 5 லட்சம் அப்படிங்கிறது அவங்களுக்கு 2 நாட்களுக்குள்ளேயே வந்து கிடச்சிருச்சு அப்படின்னு வந்து சொன்னாங்க. அது என்னதான் அவங்க பணமாக இருந்தாலும் அது வந்து வராத தொகை அப்படின்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணிட்டாங்களாம். எப்படி வந்து நம்மளை ஏமாத்திடுவாங்க அப்படின்னு சொல்லியே நினச்சிருக்காங்க. ஆனால் இதை வந்து நம்பிக்கையோடு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுருக்காங்க. ரொம்ப வந்து இது பண்ணல, எழுதலாம் சிஸ்டர் சொல்கிறாங்க நம்ம எழுதலாம், ஆனால் பிரபஞ்ச சக்தி மீது நம்பிக்கை வச்சுக்கலாம், அந்த மாதிரி ஒரு ஜஸ்ட் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. உடனேவே வந்துட்டு அவங்களுக்கு பலன் கிடச்சிருக்குது. அந்த 5 லட்சம் அவங்க ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக வந்துட்டு எனக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. கேட்கும் போதே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதான் நான் முன்பே சொன்ன மாதிரி இந்த மாதிரி லா ஆஃப் அட்ராக்ஷன்லாம் சீக்கிரமாகவே நல்ல ரிசல்ட் வந்து கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, அதனால் வந்து நீங்கள் நம்பிக்கை அப்படிங்கிறது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் பார்த்திங்கன்னா, இது நீங்கள் தினமும் காலையில் வெறும் வயிற்றுல தான் வந்து செய்யணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். வெறும் வயிற்றில் செய்யும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் தூங்கி எழுகிறது அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா ஒரு மறுபிறவி மாதிரி. அந்த மாதிரி எழுந்த உடனேயுமே நம்ம மனசில் வேறு எந்த சிந்தனைகளும் இருக்காது, ரொம்ப வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ காஃபி டீ குடித்தோம்னா கூட அதனுடைய டேஸ்ட்டு, அதனுடைய ஸ்மெல் இதெல்லாம் வந்துட்டு நம்ம மைண்டில் வந்து ரெஜிஸ்டர் ஆகும். ஆனால் தூங்கி எழுந்த உடனேயே இந்த விஷயத்தை செய்யும்போது நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்டில் வேறு எதுவுமே வந்து பதியாது. இப்போ நம்ம என்ன சொல்கிறோமோ என்ன எழுதுகிறோமோ இது மட்டும்தான் பதியும். இதுவே வந்து நம்மளுடைய எண்ணங்களை சீக்கிரமாக நிறைவேற்றி தந்துடும் அப்படின்னே சொல்லலாம். அதனால் இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். முடிஞ்சவங்க தினமும் வந்து இதைய எழுதுங்க. எழுதுறதுக்கு எங்களுக்கு முடியாது, அந்த அளவுக்கு டைம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க 11 முறை தினமும் காலையில் எழுந்ததையும் சொல்லுங்கள். அதன் பிறகு உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அதிசயத்தையும் அற்புதத்தையும் மறக்காமல் வந்துட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் உங்களுடைய பாசிட்டிவான கமெண்ட்ஸை பார்த்து தான் இந்த முறையை வந்து ட்ரை பண்ணுவாங்க. ஏற்கனவே அந்த சகோதரி அனுப்பின மெசேஜை வந்துட்டு நான் எடுத்து வைக்காமல் விட்டுட்டேன். அதனால் இப்போது உங்களுக்கு காட்ட முடியல. ஆனால் நீங்கள் இதுக்கு மேலே வந்துட்டு அனுப்புறது எல்லாத்தையுமே நான் வந்துட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைக்க தான் போகிறேன். அதனால் வந்துட்டு எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். எப்போ வேணாலும் தொடங்கலாம். காலையில் எழுந்த உடனேயுமே கூட நீங்கள் இதையே ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.